அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே, வணக்கம். புதன் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வக்கரமடைகிறார். புதன் தங்களுக்கு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்துக்கும் உரியவர். கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் பகவான் இதர கிரகங்களுடன் சேர்ந்து வலம் வருவதால் படிப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். நன்கு படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். டிஎன்பிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம் போன்றவற்றில் தாராளமாக வெற்றி பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விருப்பம் இருந்தால் தாராளமாக செல்லலாம். அவர்களுக்கான உதவிகள் கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் அனைத்துமே கிடைக்கும். ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த சந்தர்ப்பத்தை நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட், தரகு, கமிஷன் ஏஜென்சி, லேவாதேவி தொழில் உள்ளவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு இதுவரையிலும் தங்களுக்கு பதவி உயர்வு மறுக்கப்பட்டிருந்தால் தற்சமயம் தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வெளிநாடு தாராளமாக செல்லலாம். திருமணம் ஆகாதோருக்கு திருமணம் நடைபெறும். அந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகுகிறது. தற்சமயம் குரு பகவான் இதுவரை எட்டில் இருந்து கஷ்டப்படுத்தியவர் ஒன்பதாம் இடத்திற்கு வக்கரமாகி வந்து தங்கள் ராசியை பார்க்கிறார். நன்மை பயக்கும். ஆக மொத்தம் புதன் வக்கரம் அடைவதால் விருச்சிக ராசியினருக்கு நன்மைகள் பெருகும். மாணவர்கள் நன்கு படிப்பர். தொழில்துறை நன்றாக இருக்கும். வியாபாரம் நன்றாக இருக்கும். கோவிலுக்கு சென்றால் புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை பதினாறு முறை கூறுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.